அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் இன்று அறிவிக்கப்பட்டுள்ள புதுச்சேரி, திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிகள் மற்றும் ஓசூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளர் பற்றிய விவரங்களை இப்போது பார்ப்போம். புதுச்சேரி தொகுதி கழக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள திரு என் தமிழ்மாறன் MA, MPhil ஆகிய இரண்டு முதுகலை பட்டங்களை பெற்றுள்ளார். புதுச்சேரி மாநில கழக இளைஞரணி செயலாளராக அவர் தற்போது பணியாற்றி வருகிறார். இதேபோல் திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு மைக்கேல் ராயப்பன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராவார். கடந்த 2011 முதல் 2016ஆம் ஆண்டு வரை ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினராக அவர் பணியாற்றினார். தற்போது கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளராக திரு மைக்கேல் ராயப்பன் பணியாற்றி வருகிறார். ஓசூர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு we Pugazhendhi கள்ளக்குறிச்சியில் பிறந்தவர். புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா கடந்த 1991ஆம் ஆண்டு கர்நாடக மாநில புரட்சித் தலைவி அம்மா பேரவை செயலாளராக இவரை நியமித்தார். கர்நாடகாவில் Tamil Cinema, செய்தித்தாள்கள், செய்தி சேனல்கள் முடக்கப்பட்டதை எதிர்த்து போராட்டம் நடத்தி அன்றைய குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமிடம் நேரில் முறையிட்டு கர்நாடகாவில் தடை செய்யப்பட்ட தமிழ் மொழியினை மீண்டும் ஒலிக்கச் செய்தவர். ஓசூரில் குடியிருக்கும் திரு we Pugazhendhi அங்குள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் பொது தொண்டாற்றி வருகிறார். தற்போது அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் கர்நாடக மாநில செயலாளராக இருந்து வருகிறார்.